ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே சரஸ்வதி எந்த குற்றமுமே பண்ணலான்றதை நிரூபிக்கிறதுக்காக தமிழுக்கு ஒரு ஆதாரம் கூட கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கதறி கதறி மேக்னா இறந்த இடத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் இவ்வளோ கஷ்டப்பட்டு அழுகிறத பார்க்குற நமச்சியுமே துக்கம் தாங்க முடியாம அவங்களுமே அவங்களுக்கு சமாதானப்படுத்திக்கிட்டே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரோட அழுக சத்தையும் கேட்டுட்டு பக்கத்துல படுத்திருந்த ஒரு வயசான தாத்தா, என்னப்பா இங்க இறந்து போனாங்களே அவங்க ரெண்டு பேரும் நினைச்சதை அழுதுட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே தமிழுமே அவங்க கிட்ட, ஐயா உங்களுக்கு இங்க இறந்து போனவங்களை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா போய் கேட்க உடனே அதுக்கு அந்த தாத்தாவும், ஆ நல்லாவே தெரியும்பா, இங்கதான் அந்த ரெண்டு பேரையும் கொலை பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொலை பண்ணும்போது நான் இங்கதான்ப்பா இருந்தேன், எல்லாத்தையுமே என் காதால கேட்டுட்டு இருந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் தமிழுக்கு புரிய வருது, அந்த தாத்தாவால பார்க்க முடியாது, ஆனா நடந்த எல்லா விஷயத்தையுமே காதால கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க தமிழும் என்னோட ஒய்ஃப அவங்க ரெண்டு பேரையுமே கொன்னுட்டதா சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த தாத்தாவும் பதறி போய், என்ன அந்த பொண்ணு கர்ப்பமா இருந்துச்சு, அந்த பொண்ணையா இப்படி கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட தமிழுமே பதறி போய், ஆமாங்க ஐயா, அது எப்படி உங்களுக்கு தெரியும், என்னோட ஒய்ஃப் கர்ப்பமா தான் இருக்கா, அவளைதான் அவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ண கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க, நாளைக்கு தான் அவளுக்கு தீர்ப்பு தர போறதா சொல்லிட்டு இருக்காங்க, அதனாலதான் அவ எந்த கொலையும் பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்காக ஆதாரத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல, ஒருவேளை நாளைக்கு மட்டும் அவ கொலை பண்ணிருக்கான்னு நிரூபிச்சுட்டாங்கன்னா அவ்வளவுதான், என்னோட ஒய்ஃப் காலம் முழுக்க ஜெயில தான் இருக்கணும், என்னோட குழந்தையும் ஜெயிலே தான் வளர வேண்டியதா இருக்கும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அந்த தாத்தாவும், என்னப்பா சொல்லிட்டு இருக்க, அந்த பொண்ணு தான் கொலை செய்யப்பட்டவங்களை காப்பாத்த தானே வந்துச்சு, நான் தான் எல்லாத்தையுமே கேட்டேன்னு சொல்லிட்டு அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒன்னொன்னா அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட தமிழும், ஐயா நீங்க பேசாம கோர்ட்டுக்கு வந்து என்னோட ஒய்ஃப் எந்த தப்பும் பண்ணலன்னு சாட்சி சொல்றீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த தாத்தாவும், எனக்கு தான் யாருமே இல்லையேப்பா, அதனால நான் யாரை பத்தி யோசிச்சு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் கோர்ட்டுக்கு வந்து உன்னோட பொண்டாட்டி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கிட்ட தமிழும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் கோர்ட்ல தமிழ் ரொம்பவே உறுதியா சரஸ்வதி கிட்ட, சரஸ்வதி நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னை நான் சீக்கிரமா வெளியே கொண்டு வந்துருவேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரஸ்வதியுமே நான் உங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்குள்ள போறாங்க. உடனே இதை பார்த்துட்டு இருக்க கோதை குடும்பமும் தமிழ் கிட்ட, என்னப்பா சரஸ்வதி மேல தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சிடலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழும் உறுதியா கண்டிப்பா நிரூபிச்சிடலாமா, கண்டிப்பா சரஸ்வதியை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாமான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும், என்ன இந்த தமிழ் இவ்வளவு உறுதியா சொல்லிட்டு இருக்கான், ஒருவேளை ஏதாவது ஆதாரத்தை ரெடி பண்ணிட்டானா என்னன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்டயும் அர்ஜுனோட மாமா கிட்டயும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நம்ம சந்தேகப்படுற மாதிரி இருக்க எல்லா ஆதாரத்தையுமே அழிச்சிட்டோம், இதுக்கப்புறமா அவனால உண்மையை கண்டுபிடிக்கவும் முடியாது, அதை நிரூபிக்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கூலா சொல்லிட்டு இருக்காங்க. அர்ஜுனோட மாமாவும் அவங்க எல்லாரோட முகத்தையும் பாருங்க, எல்லாருமே பயத்துல நடுங்கி போயிருக்காங்க. போய் போய் அந்த சரஸ்வதிக்கு கடைசி நம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு கண்டிப்பா அந்த சரஸ்வதி தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு தண்டனை கொடுக்க தான் போறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல கேஸ் ஆரம்பிக்க போது வாங்க உள்ள போகலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ள போய் உட்காந்துட்டு ஆர்வமா கோர்ட்ல என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க வக்கீலுமே ஜட்ஜ் முன்னாடி ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டர் எல்லாமே கூப்பிட்டு சாட்சியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டருமே அர்ஜுனோட ஆளுன்றனால அவங்க சரஸ்வதிக்கு எதிராக தான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இது எல்லாத்தையுமே ஜட்ஜுமே நோட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரஸ்வதிக்கு எதிராக வாதாடுற வக்கீலுமே சரஸ்வதி தான் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டுருச்சு, அதனால குற்றவாளிக்கு சரியான தண்டனையை நீங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட வாதத்தை முடிச்சு வைக்கிறாங்க. ஆனா அப்போ எல்லார் முன்னாடியுமே எந்திரிச்சு ஜட்ஜ் கிட்ட பேசின தமிழுமே சரஸ்வதி எந்த குற்றமும் பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்கு எங்க கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு, அதை நீங்க விசாரிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஆனா சரஸ்வதிக்கு எதிராக வாதாடுற வக்கீலுமே இதுக்கு முன்னாடி இவங்க பொய் சாட்சி ரெடி பண்ணிருக்காங்க, அதனால இதுவும் பொய் சாட்சியா தான் இருக்கும், அதனால நீங்க கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்காம அந்த சாட்சியை விசாரிக்கிறதுக்கு பதிலா தீர்ப்பு கொடுக்கறதா நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ ஜட்ஜ் கிட்ட ரொம்பவே உருக்கமா என்னோட பொண்டாட்டி எந்த குற்றமும் பண்ணலன்றதை நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உடனே இதை பார்த்த ஜட்ஜுமே தமிழுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. அப்ப நமச்சியுமே அந்த கண்ணு தெரியாத தாத்தாவை கூட்டிட்டு கோர்ட்குள்ள வராங்க. அப்போ இதை பாக்குற அர்ஜுன், அர்ஜுனோட மாமா கலிவர்தன், கலிவர்தனோட பையன் சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆனாலும் என்ன கண்ணு தெரியாதவங்களால என்ன பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இங்க அவங்கள பார்த்த அந்த வக்கீலுமே இங்க பாருங்க கண்ணு தெரியாத ஒருத்தவங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க, இவங்களால எப்படி சாட்சியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதை கேட்ட தமிழுமே எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்க கூட நின்று என்ன நடந்துச்சு நானும் சொல்றேன்னு சொல்லி சொல்லவே உடனே நீதிபதியுமே தமிழுக்கு அனுமதி கொடுக்க தமிழுமே அந்த வயசானவங்க கூடயே கூண்ல ஏறி நின்று நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல சொல்றாங்க. உடனே அந்த வயசானவங்களுமே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதுல கொலை செய்யப்பட்டதா சொன்ன பொண்ணு உயிருக்காக போராடிட்டு இருக்கும் போது கடைசி நேரத்துல அங்க வந்த கர்ப்பமா இருக்க வேற ஒரு பொண்ணு அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் முயற்சி பண்ணாங்க. ஆனா அப்போ அந்த சமயம் பக்கத்துல இருந்த ஃபேக்டரிக்குள்ள இருந்து வெளியே வந்தவங்க எல்லாருமே அந்த நேரத்துல அந்த பொண்ணு அந்த நிலைமையில பார்த்துட்டு அந்த பொண்ணு தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லி சொல்றாங்க. உடனே சரஸ்வதிக்கு ஆதரவா இருக்க வக்கீலுமே சரஸ்வதியை பேச சொல்லி அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக வந்த பொண்ணோட வாய்ஸ் இந்த வாய்ஸான்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரஸ்வதி பேசின உடனே அந்த தாத்தாவும் ஆமா இந்த பொண்ணு தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இந்த பொண்ணோட வாய்ஸை தான் நான் கேட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ஆனா சரஸ்வதிக்கு எதிராக வாதாடுற வக்கீலோ இவங்க சொல்றதெல்லாம் நம்மளால எப்படி நம்ப முடியும், அதை சொல்றதுக்கு இவங்க கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழும் இன்னொரு ஆதாரம் இருக்கு, இவங்க பாட்டு பாடி ரெக்கார்ட் பண்ணி அது மூலியமா யாசக வாங்குவாங்களாம், அதனால அவங்க கிட்ட எப்பவுமே ஒரு டேப் ரெக்கார்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டேப் ரெக்கார்டை எடுத்து காட்டுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் இந்த டேப் ரெக்கார்ட்ல அவங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் கிட்ட அதை ப்ளே பண்ணியும் காட்டுறாங்க. அதுல கிளியரா மேக்னாவையும் கமலாமையும் கொலை பண்ணும்போது கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும் பேசின எல்லா விஷயமுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல சரஸ்வதி அந்த இடத்துக்கு வந்து மேக்னாவை காப்பாத்துறதுக்காக போராடின விஷயமுமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால ஷாக்கான கலிவர்தன் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்திருக்காங்க. ஆனா சரஸ்வதியோட வக்கீலோ இந்த டேப் ரெக்கார்டு மூலியமா சரஸ்வதி மேல எந்த தப்பு இல்லைன்றது நிரூபணம் ஆயிடுச்சு. ஆனா அந்த குற்றவாளி எல்லாருமே இங்கதான் இருக்காங்க, அதை நிரூபிக்கணும்னா இங்க ஒரு 4 பேரை நிறுத்தி அதுல யாரோட வாய்ஸ் இவங்க கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்களையே ஐடென்டிஃபை பண்ண சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நீதிபதியுமே அதுக்கு அனுமதி கொடுக்க உடனே சரஸ்வதியோட வக்கீல் கலிவர்தன் கலிவர்தனோட பையனையும் அங்க வந்து நிக்க சொல்றாங்க. ஆனா அவங்களும் ஃபர்ஸ்ட் மறுக்கவே இது நீதிபதியோட உத்தரவுன்னு சொல்லி சொல்லவும் வேற வழியே இல்லாம அங்க வந்து நிக்கிறாங்க. கூடயே நமச்சியையும் இன்னொரு ஒரு ஆளையும் நிக்க வச்சுட்டு அந்த கான்வர்சேஷன்ல நடந்த எல்லாத்தையுமே அங்க இருக்கிற நமச்சியை ஃபர்ஸ்ட் பேச சொல்றாங்க. நமச்சியும் அதை பேசுறாங்க. அதுக்கப்புறமா நமச்சியோட வாய்ஸை கேட்ட அந்த தாத்தாவும் இவங்க இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா அடுத்த ஆள் பேசுறாங்க, அவங்களுமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா கலிவர்தனோட பையனை பேச சொல்றாங்க. கலிவர்தனோட பையனும் வேற வழியே இல்லாம பயத்தோட அந்த டைலாக்க சொல்றாங்க. ஆனாலும் நடுங்கிக்கிட்டே சொன்னாலும் அந்த வாய்ஸை கேட்ட உடனேயே அந்த தாத்தா ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இந்த பையனோட வாய்ஸ் தான், இந்த வாய்ஸ் தான் நான் கேட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வக்கீல் அவங்கள தனியா நிக்க வச்சுட்டு அடுத்து கலிவர்தனை பேச சொல்றாங்க. கலிவர்தனும் வேற வழியே இல்லாம தட்டு தடுமாறி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க பேசின உடனேயே கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த குரலையும் தான் நான் கேட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரஸ்வதிக்கு எதிராக வாதாடுற வக்கீலோ அதை எப்படி குரலை வச்சு இவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுது, இவங்களை இதுக்கு முன்னாடி உங்களால பார்த்திருக்கவே முடியாது, ஒரே ஒரு தடவை அந்த வாய்ஸை கேட்டதுக்கு அப்புறமா உங்களால எப்படி இவங்க தான் அந்த கொலையை பண்ணாங்கன்னு சொல்ல முடியுதுன்னு சொல்லிட்டு குறுக்கு கேள்வி கேட்கறாங்க. ஆனா அந்த வயசானவங்களோ நான் கண்ணை வச்சு பொழப்பு நடத்துறவன் கிடையாது, காதை வச்சு பொழப்பு நடத்துருவேன், நான் பாட்டு பாடிட்டே என் வாழ்நாள்ல இவ்வளோ நாளா கழிச்சிருக்கேன், அது மட்டும் இல்லாம கேட்கறது மட்டும் தான் என்னால முடியும், அதனால நான் ஒவ்வொருத்தரோட வாய்ஸையுமே என்னோட ஞாபகத்துல அப்படியே வச்சுப்பேன், அப்பதான் என்னால அடுத்த தடவை அவங்க வரும்போது அவங்க கிட்ட நல்லா பேச முடியும், அதனால என்னோட பொழப்பும் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களோட குரலை வச்சு அவங்களுக்கு எவ்வளவு வயசு இருக்குன்றதை முதற்கொண்டு என்னால கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த வக்கீலோட வயசையே சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கலிவர்தனோட வயசு, கலிவர்தனோட பையனோட வயசுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ஒருவேளை நம்மள மாட்டி விட்டுருவாங்களோன்ற பயத்திலேயே உட்காந்துருக்காங்க. தமிழோ நீதிபதி கிட்ட நாங்க உண்மையை உங்ககிட்ட சொல்லிட்டோம், இதுக்கப்புறமா முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான், உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய பொறுப்புல நீங்க தான் இருக்கீங்க, அதை நீங்க தான் சரியா பண்ணணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? நீதிபதி இந்த சாட்சி எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்னதான் அடுத்து முடிவெடுக்க போறாங்க, உண்மையான குற்றவாளிக்கு அவங்க என்னதான் தண்டனை கொடுக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம சரஸ்வதி மேல எந்த குற்றமும் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டாச்சு, அதனால சரஸ்வதியை இப்பவே ரிலீஸ் பண்ணிடுவாங்களா, அப்படி இல்லைன்னா மறுபடியுமே தமிழுக்கு ஷாக் கொடுக்கற மாதிரி அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் வேற ஏதாவது பிளான் வச்சிருக்காங்களா, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.